தொடர்ந்து நம்ம வந்து சுந்தர ராமசாமி அவர்களின் சிறுகதைகளை வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சிறுகதையோட பேர் வந்து லவ்வு. வித்தியாசமாக இருக்குல்ல, லவ்வு அப்படிங்கிற மாதிரி 1958 எழுதப்பட்ட இந்த கதை. நம்ம வந்து ஒவ்வொரு கதையிலையும் நம்ம வந்து ஒரு மனிதர்களை சந்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த சிறுகதையை படிச்சுட்டு வரோம். மனிதர்களின் சந்திப்பு தட்டுப்பாடாக இருக்கிற அந்த சமுதாயத்தில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அவங்கவுங்க வேலை நிமித்தமாக வந்து ஒரு சில மக்களை தான் சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பல வகையான நிலப்பரப்பில் சூழலில் இருக்கிற மக்களை நம்ம வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இந்த மாதிரி கதைகளில் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த லவ்வுங்கிற அந்த சிறுகதையில் நிறையா வித்தியாசமான கேரக்டர்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும். சுருக்கமாக சொல்லப்போனால், ஊரில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த 4 பேர் சம்மந்தப்பட்ட கதையாகவும் இதை எடுத்துக்கலாம். இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, சிவகாமி ஆச்சின்னு ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டிக்கு ஒரு பேரன், அவன் அந்த அனஞ்சிங்கிற அந்த பேரன். அந்த பேரன் வந்து எப்படின்னா, அவன் பிறந்ததும் அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் அவங்க கூட இல்லை. ஸோ அவங்க பாட்டி தான் அவங்கள வளர்க்குறாங்க, சிவகாமி ஆச்சி. ஆனால் அந்த பையன் வந்து பெரிய ஒரு அந்த வயதுக்கேற்ற வளர்ச்சி இல்லாத மாதிரியான கேரக்டராக சித்தரிச்சிருக்கிறாரு. இது மாதிரி கிராமங்களில் நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப வயது முதிர்ந்த ஆட்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு மன வளர்ச்சியோ அந்த மாதிரி கம்மியாக இருக்கிற மாதிரியான ஒரு சில பேர்லாம் பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஆள் தான். இப்படி இருக்கும்போது ஒரு 25 வயசு வரையவே குழந்தைகளோட விளாண்டுட்டு அந்த மாதிரியே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் இப்படியே இருந்தால் என்ன ஆகுறது அப்படின்ட்டு ஆச்சி வந்து ஒரு ரைஸ் மில்லில் சேர்த்து விட்றாங்க. அந்த ரைஸ் மில்லையும் காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரையும் வேலை பார்க்குறாரு அனஞ்சி. பார்த்துட்டு சந்தோஷமாக வேலை பார்க்குறாரு. ஏன்னா அவருக்கு அந்த ரைஸ் மில் ஓடுறதும் அந்த சத்தமும் கூட அவருக்கு பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட அவர் ஒரு குழந்தை மனமாக தான் இருக்கிறாரு. அதே மாதிரி அங்கேருந்து அவர் ஊருக்கு திரும்ப வரும்போது டெய்லியும் அந்த வேலை பார்க்குற ஊர்லேருந்து அவர் ஊருக்கு போகிறப்ப ஒரு குதிரை வண்டிக்காண்டி வெயிட் பண்ணுவார். ஆனால் குதிரை வண்டியில் ஏறி போகிறதுக்கு இல்லை, அந்த குதிரை வண்டி பின்னாடியே ஓடி வர்றது, அது ஒரு அவருக்கு வந்து விளையாட்டு மாதிரி. ஸோ இப்படி இருக்கிற ஆள் அவர் அணைஞ்சி. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, திடுக்குப்புன்னு ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டார். கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ கதை வந்து இது மிடில் வர்றது. ஸ்டார்டிங் என்ன ஆகுன்னா, இந்த கூப்பிட்டு வந்த இந்த பெண்ணுக்கு வந்து 7வது மாதத்துலேயே வந்து குழந்தை பிறந்துடும்.
அதை வந்து பிரசவம் பார்த்த பாக்கியம்ங்கிற ஒரு பாட்டி வந்து அந்த அம்மா வந்து பார்த்துட்டு ஊரில் போய் சொல்லிடுவாங்க. ஸோ அந்த பாக்கியம் பாட்டி வந்து கோலம்மைன்னு ஒரு அம்மாட்ட பேசுவோம். அங்கே பக்கத்து வீட்டுக்காரன் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு கதையாக அடிச்சு விடுவாங்க. இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, அவள் உடம்பு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற உடம்பு கிடையாது, அந்த மாதிரியான இதெல்லாம் கதைகள்லாம் வரும். இந்த மாதிரி விதவிதமாக அவங்களாம் வந்து அவங்க கற்பனையில் அவங்களோட சுவாரஸ்யத்துக்கு ஏற்ற மாதிரியான இதை வந்து எப்படி ஒரு பெண்கள் வந்து அந்த இடத்துல பேசிக்கிறாங்கங்கிறதையும் இது சொல்லுவாங்க. இதே மாதிரி பெண்களை மட்டும் இல்லாமல் கோலப்பன் இன்னொருத்தர் இருப்பாப்படி, அவர் வந்து இந்த செய்தி கேட்டோடனே அவரும் இதை வச்சு என்ன சுவாரஸ்யமான கதையை ரெடி பண்ண முடியுங்கிற மாதிரியும் அவரும் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி 4 பேர் 4 விதமாக பேசுகிற அந்த கதை. இதுக்கு நடுவில் அந்த சிவகாமி ஆச்சி வந்து அந்த அண்ணஞ்சியை திட்டுறதும், இந்த பொண்ணை திட்டுறதும், அந்த பொண்ணு எவ்வளோ திட்டினாலும் அமைதியாக இருக்கிறதும், அதுக்கப்புறம் உள்ளே போய் லைட்டாக அழுகிற சவுண்டு மட்டும் கேட்கும். அது யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. பிச்சை எடுக்க வரவங்கக்கிட்ட ஏதாவது சாமியார் ஏதாவது வந்தால் மட்டும் யாருன்னே தெரியாத ஒரு ஆள்கிட்ட, அந்த ஊருக்கு சம்மந்தம் இல்லாத ஆள்கிட்ட மட்டுமே ஏதாவது 1-2 வார்த்தை பேசுவாங்களே தவிர எந்த ஒரு பேச்சும் இல்லாத ஒரு இதாக இருக்கும். ஸோ இந்த குழந்தை யாருக்கு பிறந்தது, எப்படி இதாச்சு, இதுக்கு என்ன பின்புலம் அப்படிங்கிற எந்த ஒரு உண்மையான தகவல்களும் இந்த கதையில் இருக்காது. அது வந்து நம்ம கற்பனையிலேயே விட்டுறாரு கதையின் ஆசிரியர். ஸோ ஆனால் இந்த இப்படிலாம் இருக்கலாங்கிற கதையை கட்டுறது வந்து இந்த ஊர் மக்களாக இருப்பாங்க. அதுதான் இந்த இது. இந்த அதே வகையில் இந்த லவ்வுன்னு எப்படி இந்த கதைக்கு பேர் வந்ததுன்னா, அந்த கோலப்பா வந்து இந்த மாதிரி திரிச்சு திரிச்சு வித்தியாசமாக பேசுகிறதுல ஒரு கைவந்த கலை. இதை தெரிஞ்சுக்கிட்டே வந்து அந்த பாட்டிக்கிட்ட போகிறதும், என்னன்னு தெரியாத மாதிரி கேட்குறதும், அந்த பாட்டி சொல்கிறதும், இந்த மாதிரி கூப்பிட்டு வந்துட்டான், அது யாருக்கு குழந்த பிறந்த குழந்தைன்னே தெரில அப்படி இப்படின்னு பேசுகிறதும், இல்லை இது வந்து லவ்வு, இது அண்ணஞ்சிக்கு வந்து ஒரு நாள் அரிசி மூட்டை எடுக்கிறதுக்கு இன்னொரு ஊருக்கு போயிட்டு வந்தான், அப்போ லவ்வு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு. லவ்வுன்னா அந்த பாட்டி என்ன எடுத்துக்கிச்சுன்னா, ஒரு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல கிராமங்கள்லாம், அது மாதிரி ஒரு வகையான பேயின்னு நினச்சிருச்சு. ஸோ இதே மாதிரி அந்த சிவகாமி ஆச்சியோட ஃப்ரெண்டு பெருமு ஆச்சின்னு ஒருத்தவங்க வருவாங்க. எப்பயும் டெய்லியும் வந்து உட்காந்து மதியம் பேசிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேசிட்டு திரும்ப போயிடுவாங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் இதை வந்து இந்த மாதிரி கோலப்பம் தான், இது ஒரு வகையான பேயான், கிட்டத்தட்ட லவ்வுங்கிறது பிடிச்சிக்கிச்சான் அப்படின்னு அப்போ தான் பிரமு ஆச்சியும் சொல்லும், என்கிட்ட எனக்கு ஒரு எருமை கன்றுக்குட்டி போட்டிருக்கு அப்படின்னோடனே, இதில் என்னப்பா ஆச்சரியம்? இல்லை, நான் அது எங்கேயுமே வெளியவே விடலை, ஆனால் அதுக்கு வந்து கன்றுக்குட்டி போட்டிருக்கு, எனக்கு தெரிஞ்சு இதுவும் அந்த லவ்வுங்கிற பேய் தான் பிடிச்சிருக்கும் போல், லவ்வு பிடிச்சிருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷனுக்கு போய் இந்த கதை முடியும். ஒரு ரொம்ப ஒரு கிராமிய சூழ்நிலையில் ஒரு நிகழ்வு என்ன நடந்தது எதுன்னே தெரியாமல் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கங்கிறதுக்கு ஒரு சரியான உதாரணமான கதை வந்து இந்த லவ்வுங்கிற கதை. இதை வந்து என்ன முழு கதையை நான் சொன்ன மாதிரி இருந்தாலும் இது வந்து இதை பார்த்திங்கன்னா இது ஒரு சஸ்பென்ஸ் முடிவு அப்படிலாம் எதுவுமே இருக்காது. இது ஒரு சுந்தர ராமசாமி கதைகளில் வரிசையாக படிச்சுட்டு வர்றதில் ஒரு சில கதைகள் மட்டும்தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கும் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அது வந்து ரீடு அவங்கவுங்க வந்து ரீட் பண்ணால் மட்டுமே தான் அந்த சுவாரஸ்யத்தை உணர முடியும். ஏன்னா இதில் வந்து கோலப்பன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதே ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் படிக்கும்போதே அவனோட உருவம் நம்ம மனசுக்கு வரும். அந்தந்த கிராமத்தில் அவங்கவுங்களோட பேச்சு வழக்கு, எந்தெந்த மாதிரிலாம் இடத்த சொல்லி அதை இப்போ பார்த்தீங்கன்னா சுசீந்திரம் கோவில் தேர் திருவிழா அப்போ போய் யாரையோ சந்தித்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடங்கள்லாம் வரும். ஸோ அப்படி அந்த மாதிரி லைன்லாம் படிக்கும்போது நம்ம அந்த சூழலுக்கு போகக்கூடிய தருணம் வரும். அந்த அந்த கிராமத்து மொழிகள் நிறையா இருக்கும். சின்ன சின்ன அந்த ஒப்பிடுதலுக்குரிய வார்த்தைகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம அந்த கதைகள் படிக்கும்போது தான் உணர முடியும். கண்டிப்பாக இந்த கதையை படிங்க. அந்த கிராமத்து சூழ்நிலையில் அந்த 4 பேர் 4 விதமாக பேசுகிறவங்கள போய் மீட் பண்ண முடியும். வித்தியாசமான கேரக்டர் இந்த கதைகளில் நம்மளால் சந்திக்க முடிஞ்சது. இதை கண்டிப்பாக நீங்களும் படிங்க. உங்களோட மனநிலை கோணத்தில் இதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.